Rolls Royce car மட்டும் ஏன் விலை அதிகமாக விற்கப்படுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச காரோட நேமை கமெண்டில் சொல்லுங்கள். மற்ற car கம்பெனியெல்லாம் அவங்க என்ன மாடலை உருவாக்குறாங்களோ அதை மட்டும்தான் கஸ்டமர் கிட்ட சேல் பண்ணுவாங்க. பட் Rolls Royce கம்பெனி மட்டும் கஸ்டமர் எந்த மாதிரி விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு வராங்க. அதுலேயும் முக்கியமாக Rolls Royce காரில் யூஸ் பண்ணுற எல்லா ஸ்பாட் பார்ட்ஸையுமே கையால் மட்டும்தான் தயாரிக்கிறாங்க. தெளிவாக சொல்லணும்னா Rolls Royce காரை உருவாக்குறதுக்கு எந்த ஒரு மிஷினையுமே பயன்படுத்தாமல் அனுபவம் வாய்ந்த மனிதர்களை மட்டுமே அந்த எல்லா ஒர்க்கையுமே பார்க்க வைக்கிறாங்க. இதனாலேயே ஏகப்பட்ட பணக்காரவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி Rolls Royce காரை வாங்கிக்கிறாங்க. அதில் இன்னும் சில பேர் ஒரு படிக்கு மேலே போய் முழுக்க முழுக்க தங்கத்திலேயே உருவாக்கின Rolls Royce காரெல்லாம் வாங்கியிருக்காங்க. இப்படி கஸ்டமர் விருப்பத்துக்கு காரை டிசைன் பண்ணி தரதாலேயே மற்ற car கம்பெனிகளை விட Rolls Royce car அதிக விலைக்கு விற்கப்படுது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு Rolls Royce காரை பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் Rolls Royce கம்பெனியை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.